Tower news வியூவர்ஸ்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். மலையாள சினிமான்னு பார்த்தீங்கன்னா சிறு முதலீடு செஞ்சு பெரும் லாபம் எடுக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியாக தான் இருக்குது. ஸோ மொத்த இந்தியாவையுமே பெருமைப்படுத்தி இருக்கு. ஆடு ஜீவிதம் போன்ற படங்கள்லாம் நிறைய நேஷனல் அவார்டுகள் வாங்கி நிறைய திரும்பி பார்க்க வச்சிருது. ஸோ அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த malayalam cinema இன்று கலங்கப்பட்டு போய் நிற்கிது. அப்படி கலங்கப்பட்டதுக்கான காரணம் என்ன? அம்மானு ஒரு அசோசியேஷன் இருக்காங்க. மோகன்லால் அவர்கள் தலைமை வகித்திருக்காரு. அவர் உள்பட 17 பேர் பதவி ராஜினாமா செஞ்சுட்டு போயிருக்காங்க. ஸோ அதற்கான பின்னணி என்ன அப்படின்றதை இன்னைக்கு வீடியோவில் தெளிவாக பார்ப்போம் வாங்க. அம்மா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா associations of Malayalam movie artist. So ஆர்டிஸ்டுகளுக்கான ஒரு பெரிய சங்கமாக தான் இருக்குது. மலையாள நடிகைகள் நிறைய பேர் நிறைய குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து நிறைய பேர் எங்களை அப்யூஸ் பண்ணுறாங்க, நிறைய பேர் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் எங்களோட அடுத்த கட்ட நகர்வு இருக்குது, அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னா உள்ளவே விட மாட்டாங்க அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சுருக்காங்க. அப்படி குற்றச்சாட்டுகளில் மாட்டினவங்கெல்லாம் நிறைய பேர் மாட்டியிருக்காங்க, நிறைய பிரபலமானவர்களுமே மாட்டியிருக்காங்க. மோகன்லால் அவருமே பதவியை விட்டு வெளியே போயிருக்காரு. இந்த அம்மா அசோசியேஷன்ஸில் கொடுக்கப்பட்ட ரிப்போர்ட் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் அது தவிர்க்கப்பட்டிருக்கு, அதாவது கண்டுக்காமே விட்டுருந்துருக்காங்க. அப்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா கேரளாவோட சிஎம் அவர்கள் அவர் தலைமையில் ஒரு கமிட்டி ஆரம்பிக்குது. அந்த கமிட்டிக்கு யார் ஹெட்டாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹேமாங்கிறவங்க ஒரு பெரிய ஜட்ஜு. ஸோ அவங்க மூலியமாக ஒரு கமிட்டி ஆரம்பித்து இங்கே மலையாள இண்டஸ்ட்ரியில் என்னதான் நடக்குது, பெண்களுக்கு என்ன துன்புறுத்தல் நடக்குதுன்னு சொல்லி டீட்டெயில்டாக கவனிக்க அவங்களுக்கு கீழே 7 IPS அதிகாரிகள் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டுச்சு. அந்த குழுவில் உள்ள மொத்த பேரும் சேர்ந்து மலையாள இண்டஸ்ட்ரியில் இருக்க ஒவ்வொரு ஆக்ட்ரஸையுமே இன்வெஸ்டிகேஷன் கூப்பிட்டு ஒவ்வொரு டைமாக பேசியிருக்காங்க. அங்கே இன்வெஸ்டிகேஷன்ஸில் நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. மொத்த ரிப்போர்ட்டாக 230 பேஜுக்கும் மேற்பட்ட ஒரு ரிப்போர்ட்டை பினராயி விஜயன் அவர்களோட கையில் கொடுத்துருக்காங்க. அதில் நிறைய நடிகைகள், நிறைய நடிகர்களை, நிறைய கிரியேட்டர்ஸை, நிறைய கதையாசிரியர்களை, இயக்குநர்களை மொத்த பேரையுமே இந்த பிரச்சனைகளில் உள்ளாக்கியிருக்காங்க. நடிகை ரேவதி சம்பத் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம tamil சினிமாவில் வின்னர் படத்தில் கட்டத்துறை அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டரில் வரக்கூடிய ரியாஸ்கான் அவர்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இவர் என்ன பாலியல் துன்புறுத்தல் செய்தார், அப்போ எப்பன்னு பார்த்தீங்கன்னா 2013 காலங்கள்லேயே என்னை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்க பார்த்தார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டின் பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ என்னால் சொல்ல முடியலை, அப்போ இருந்த சோசியல் மீடியாவும் அப்போ இருந்த அந்த சினிமாவுக்கான ஒரு சர்க்கிள்லையும் என்னால் வெளியாக சொல்ல முடியல, என்னோட வாழ்க்கை என்ன ஆகுன்னு பாதிக்கப்பட்டுச்சு, என்னோட குழந்தைகள் என்ன ஆவாங்கன்னு நான் யோசித்தேன், அதனால் நான் அப்போ என்னால் சொல்ல முடியலை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவரை மட்டும் தான் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க சித்திக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபல ஆக்டர், மலையாள பிரபல ஆக்டரை குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. சித்திக் அவர் வந்து என்னை ரொம்ப பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காரு, என்னை வந்து ஒரு இடத்துல கூப்பிட்டுருக்காங்க, ஒரு இடத்துல கூப்பிட்டு என் மேலே தவறாக நடந்திருக்கா பார்த்துருக்காங்க. ஸோ அவர்கள் போன போக்கு எனக்கு புரியலை, நான் பயந்து அங்கே திட்டிட்டு ஓடி வந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேட்டிகளுமே கொடுத்துருக்காங்க. இந்த சித்திக் அவர் மேலே சோனியா மல்ஹார் அப்படின்ற இன்னொரு சைடு ஆக்டருமே ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. என்னையுமே பாலியல் துன்புறுத்தலுக்கு இவர் ஆளாக்கி இருக்காரு. ஸோ இவர் மேலே நாங்கள் மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இன்னும் நிறைய பேர் வருவாங்க, இவர் நிறைய பேரை பாலியல் துன்புறுத்தல் செய்திருக்காங்க அப்படின்னுமே சொல்லியிருக்காங்க. இந்த சித்திக் அவர்கள் பார்த்தீங்கன்னா அம்மா அசோசியேஷனோட ஒரு பொதுச் செயலாளராகவுமே இருந்திருக்காரு. ஸோ அந்த அசோசியேஷனில் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாலும் அவரும் அங்கேருந்து கவனிச்சிருப்பார். இவர்களை தொடர்ந்து ஒவ்வொருத்தராக வெளியே வராங்க. டெஸ்ஸா ஜோசப் அப்படிங்கிறவங்க முகேஷ் ஆக்டர் அவர்கள் மேலேயுமே ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இவருமே என்னை பாலியல் துன்புறுத்தலுக்கு வலியுறுத்தியிருக்காரு, என்னை நிறைய முறை பாலியல் துன்புறுத்தலுக்கு அழைச்சிருக்காரு, ஃபோன் மூலயமா, நேரில் பார்க்கறது மூலயமா, ஷூட்டில் பார்க்கறது மூலயமா நிறைய டைம் என்னை கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆக்ட்ரஸ்களுக்கு மட்டும்தான் மலையாள இண்டஸ்ட்ரியில் அப்படி நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஒரு பெண் திரை கதாசிரியர் அவங்க வந்து VK Prakash actor and director இவர் மேலேயுமே ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. என்கிட்ட வந்து நிறைய கதைகள் கேட்கறது மூலயமா அந்த கதைகளை நான் திரைக்கதையாக மாற்றுறேன் அப்படின்னு பேசி அவர்கள் மூலயமா அப்படியே ஒவ்வொரு கட்டமாக முன்னேறி பாலியல் வன்புறுத்தலுக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் கால் பண்ணி இப்படி நான் இங்கே ஒரு ஹோட்டலில் இருக்கேன், நீ வந்துரு கிளம்பி அப்படின்ற மாதிரிலாம் நிறைய டைம் பேசியிருக்காராம். அதை அவங்க நிறைய இடங்களில் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மலையாள சினிமாவில் தற்காலத்தில் தான் இப்போ தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கானா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. துளசிதாஸ் சீனியர் டைரக்டரான அவர் கீதா விஜயன் அப்படிங்கிறவங்கள 1991 ஷூட்லேயே என்னைய நிறைய டைம் பாலியலுக்கு கூப்பிட்டுருக்காரு. இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம், உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் நிறைய கதை எழுதி உன்னை பெரிய ஆள் ஆக்கிடுறேன் அப்படின்னு நிறைய டைம் சொல்லியிருக்காங்க. இவங்க மட்டுமானு கேட்டால் கிடையாது. ஸ்ரீ தேவிகா அப்படிங்கிறவங்கள 2006 ஷூட்டிங் டைமிங்கில் நிறைய டைம் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கியிருக்காரு. அவங்களோட கேரவன் போகிறதாகட்டும், தனியாக கூப்பிட்டு பேசுகிறதாகட்டும், தனியாக ஷூட்டிங் டைமிங்லேயே பேசுகிறதாகட்டும், அந்த மாதிரி நேரங்களில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய டைம் பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து ஸ்ரீலேகா மித்ரா அப்படிங்கிறவங்க ரஞ்சித் டைரக்டர் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இவர் வந்து என்னைய நான் படத்தில் நடிக்க வைக்கிறேன், நீ என் கூட வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இரு அப்படின்னே சொல்லி சொல்லி பேசியிருக்காரு. இது வரைக்கும் ஒவ்வொருத்தர்கள் ஒவ்வொருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருந்த நிலைமையில ஒரே ஒருத்தவங்க மட்டும் வந்து மினுன்ற ஒரு ஆக்ட்ரஸ் வந்து 4 பேர் மேலே குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது. ஜெயசூர்யான்ற ஒரு ஆக்டர் மேலேயும், முகேஷ் இதற்கு முன்னாடி நம்ம அவரை பார்த்துருந்தோம், டெஸ்ஸா ஜோசப்மே அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. இதை தொடர்ந்து மணியன் பிள்ளை ராஜு அவர்களும் இடைவேளை பாபு அப்படின்றவர்கள் மேலேயும் இவங்க ஒவ்வொரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே என்னைய பாலியல் வன்புறுத்தலுக்கு ஆளானாங்க. இதுலேயும் குறிப்பாக ஜெயசூர்யா அப்படிங்கிறவர், நான் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வெளியே வந்தேன், எனக்கு ரெஸ்ட் ரூமுக்கு வெளியே அவர் நின்றுட்டு இருக்கும்போதே நான் ஷாக் ஆகிட்டேன். டக்குன்னு அவர் என்னை கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணிட்டாரு. நான் பயத்தில் தள்ளி விட்டுட்டேன். பயத்தில் தள்ளி விட்டு நான் கேரவனுக்கு வரேன். அவர் பின்னாடியே வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி, எனக்கு திருவனந்தபுரத்தில் சொந்தமாக ஒரு வீடு இருக்குது, நீ தான் அதுக்கு சொந்தக்காரி, அது மட்டும் இல்லை, உனக்கு மலையாள சினிமாவில் நிறைய வாய்ப்புகள் வாங்கி தரேன், இதன் மூலயமா நீ மலையாள சினிமாவில் பெரிய ஆளாகலாம் அப்படின்னு சொல்லி பாலியல் வன்புறுத்தலுக்கு அழைச்சிருக்காங்க. அவங்க கோபமாக திட்டி விட்டுட்டு அந்த இடத்த விட்டே கிளம்பிட்டதா சொல்கிறாங்க. அதன் பிறகு சினிமாவில் இவங்க நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி போகிறதுக்கும் பயந்ததாகவும் சொல்கிறாங்க. அவங்களுக்கு அப்போ வந்து 2 குழந்தை இருந்ததாகவும் அந்த குழந்தைகள் காரணத்தினால நான் வெளியே போய் இந்த பெரிய பிரச்சனைகளை எதுவும் கிளப்பலை. ஸோ இந்த தற்காலிகத்தில் இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் வெளியே வந்து சொல்கிறாங்க. இதன் மூலயமா எனக்கு பயம் இல்லை, அதனால தான் நான் இப்போவே வெளியே சொல்கிறேன். இது மட்டும் கிடையாது, ஜுபிதான்ற ஒரு ஆக்ட்ரஸ் வந்து சுதேஷ்ன்ற ஒருத்தர் மேலே பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இவர் என்னைய பச்சையாவே பேசி என்னைய கூப்பிட்டுருக்காரு. ஸோ இப்படி அந்த வார்த்தைகளை கேட்கும் போதே எனக்கு நிறைய அருவருப்பாக தோணுச்சு. ஸோ மலையாள சினிமாக்குள்ளே வரும்போதே எனக்கு இந்த மாதிரி தொந்தரவுகள் நிறைய கிடைச்சிருக்கு. இது மட்டும் பார்த்தீங்கன்னா பாபநாசன்ற படம் பார்த்தீங்கன்னா திருஷ்யம்ன்ற மலையாள படம் மூலயமா ரீமேக் செய்யப்பட்டது. திருஷ்யம் படத்தில் அனிபா ஹாசன்றவங்க மோகன்லால் அவருக்கு மகளா நடிச்சிருப்பாங்க. அவருமே இந்த சுதேஷ் அவர்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. பாலியல் வன்புறுத்தலுக்கு ஒத்துக்கிட்டாதான் உனக்கு மலையாள சினிமாலேயே வாய்ப்பு, அவன் நீ எதா இருந்தாலும் இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் போய் தான் ஆகணும், இது இங்கே மட்டும் கிடையாது, மலையாள சினிமாவில் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், நீ இங்கே மட்டும் இல்லை நல்லாவே வரலாம் அப்படின்னு நிறையா வார்த்தைகளை சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இப்போ மலையாள சினிமாவில் இருக்கக்கூடிய இத்தனை நடிகர்கள், கிரியேட்டரு, டைரக்டர் எல்லாத்து மேலேயும் இவ்வளோ குற்றச்சாட்டு வச்சுருக்காங்களே, இதற்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைகளுக்கு மொத்தத்துக்கும் உண்மை இருக்கா, ஏதாவது ஆதாரம் இருக்கா, சும்மா போனால் போக்கில் எல்லாரையுமே சொல்லிடக்கூடாது, ஆதாரம் இருந்தால் மேல் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் சிலர் வந்து பதவி விலகி இருக்காங்க. ஸோ பதவி விலகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையாள சினிமாவில் ஒரு விஷயம் இருக்குது. எப்படின்னா, ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு வச்சுட்டாங்கன்னா அவங்க வெளியே வந்துட்டு அவங்க மேலே குற்றமில்லை நிரூபிச்சுட்டா மறுபடியும் அவங்க வந்து அதே பொசிஷனில் கண்டினியூ பண்ணலாம். இப்படி ஒரு ரூல் இருக்காங்க. ஸோ இந்த டைமிங்கில் மோகன்லால் உட்பட 17 பேர் அவங்க பதவி விட்டு அவங்களே விலகி இருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகம் ஜெயிலர் படத்துலையும் திமிரு படத்துலையும் ரொம்ப ஃபேமான விநாயகம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ஸ்டேஜிலே சொல்லியிருக்காரு. பெரிய ஸ்டேஜில் இவர்கிட்ட கேட்ட கேள்விக்கு நிறைய பெண்கள் கூட உடல் உறவு வச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் ஒரே விஷயம் தான் சொல்றாரு. ஆமாம், நான் நிறைய பெண்கள் கூட உடல் உறவு வச்சுக்கிறேன், ஆனால் அது அவங்களோட விருப்பம் இருந்தால் மட்டும்தான், நான் யாரையும் கட்டாயப்படுத்தலை, அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் நான் அவங்க கூட இருப்பேன், இல்லைன்னா இல்லை, நான் யாரையும் போட்டு பாலியல் வன்புறுத்தல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேஜிலே சொல்லியிருக்காரு. ஆடு ஜீவிதம் மூலயமா நமக்கு நிறைய படங்களில் தமிழில் மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய படங்களில் பிருத்திவிராஜ் அவருன்றவர் ரொம்ப பிரபலமானவர் தான். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை குறித்து இந்த மாதிரி அதிகாரத்தில் இருக்கவங்க மேலே ஏறி வரவங்களை இந்த மாதிரி தான் செய்வாங்க. ஸோ அவங்க அதிகாரத்தை பிடுங்கணும், அதிகாரத்தை பிடுங்கி அவங்கள அந்த நிலையிலேருந்து கீழே தள்ளணும், அப்போனா தான் அவங்க இதுக்கப்புறம் யாருக்கிட்டையும் அந்த மாதிரி வேலையை வச்சுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுரேஷ் கோபி மலையாளம் இண்டஸ்ட்ரியில் ஆக்டராக இருந்து பிஜேபி கேண்டிடேட்டாக வந்து இப்போ வெற்றியுமே அடைந்திருக்காரு. அவர்கிட்ட இந்த ஒரு விஷயத்தை போய் கேட்க போகும்போது அவர் வந்து ரிப்போர்ட்டரை கீழே தள்ளிட்டு போயிருக்காரு. ஸோ அந்த கேள்வி கேட்டதன் காரணமாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, காரில் ஏறதுக்கு இடையூறாக இருந்தார், அதனால தான் நான் தள்ளிவிட்டேன், என்னைய ரொம்ப தொந்தரவு பண்ணார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது அதற்கான காரணமாக இல்லை இவர்கிட்ட இந்த கொஷின் கேட்டது காரணமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்னன்றது தெரியல. இதற்கு அடுத்த செய்திகள் வெளியே வரும்போது தான் அதை பற்றி ஒரு விஷயம் தெரியும். இப்போ பிஜேபியில் எம்பியாக இருக்கக்கூடிய கங்கனா ரணாவத் அவர்களை எல்லாருக்குமே தெரியும். அவங்களும் ஒரு சினிமா ஆக்ட்ரஸ் தான். அவங்கள ஒரு ஸ்டேஜில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்தது உண்டா அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கல, ஒரு இயக்குனர் கேட்டார், இந்த படை மூலயமா எனக்கு பெரிய வாய்ப்புகள் வரும், என்னை முன்னோக்கி காட்டுறதா சொல்கிறாரு அவர், அப்போது அந்த சமயத்தில் நான் ஒத்துக்கிட்டேன் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்குன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆண்கள் மேலே மட்டும் முழு குற்றச்சாட்டுன்னு வைக்கக்கூடாது, இந்த மாதிரி பெண்கள் மீதும் குற்றச்சாட்டு வைக்கணும். ஸோ இவங்க வந்து பண்ணுறது எல்லாமே தப்பா சரியா அப்படின்னு கேட்டால் இது வந்து ஒரு ஃபெமினிசம் கிடையாது. இப்போ இவங்க ஒத்துக்கிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. இவங்களை தொடர்ந்து கீழிருந்து மேலே வரும்னு நினைக்கிற எல்லா பெண்களையும் இவர்களை போலவே துன்புறுத்த தான் செய்வாங்க. இன்னைக்கு விஷால் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அந்த சம்பவத்தை கேட்குற ஆளை செருப்பாலேயே அடிச்சிருக்கணும்னு சொல்லி விஷால் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து tamil சினிமாவில் அப்படி ஒரு கமிட்டி அமைக்கப்படும், அதை தொடர்ந்து tamil சினிமாவிலும் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் முற்றிலும் தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி விஷால் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. tamil இண்டஸ்ட்ரியில் மட்டும் இப்படி கிடையாது, எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே இப்படி கொண்டுட்டு வரணும். ஒவ்வொரு பெண்களுக்கும் நடக்கக்கூடிய கொடுமையை தீர்த்தே ஆகணும். ஸோ விஷால் அவர்கள் என்ன செய்ய போகிறார் என்று காத்திருந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவதேவ். நன்றி.